வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்மஸ் வந்தாச்சு. பெத்லஹேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு. சந்தோஷம் உற்சாகம் எங்கும் நிறைஞ்சாச்சு. தேவன் நம்மை மீட்ட நாள் தான் கிறிஸ்மஸ் என்றாச்சு. ஜாலியாக ஆடி பாடி இயேசு பாலனை போற்றிடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம். வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்மஸ் வந்தாச்சு. பெத்லஹேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு. சந்தோஷம் உற்சாகம் எங்கும் நிறைஞ்சாச்சு. தேவன் நம்மை மீட்ட நாள் தான் கிறிஸ்மஸ் என்றாச்சு. ஜாலியாக ஆடி பாடி இயேசு பாலனை போற்றிடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம். குளிரும் பனியும் வீச இயேசு பாலன் தூங்க, பாட்டு பாடி தூங்க வைக்க அங்கே செல்வோம் வாங்க. குளிரும் பனியும் வீச இயேசு பாலன் தூங்க, பாட்டு பாடி தூங்க வைக்க அங்கே செல்வோம் வாங்க. அன்னை மரியின் மடியில் அன்பாய் தவழும் இறைவன், நம்மை போல பிள்ளை பாரில் பூத்த முல்லை. நாமும் சென்று நெஞ்சம் மகிழ அவரை பணிவோமே. ஜாலியாக ஆடி பாடி இயேசு பாலனை வாழ்த்திடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம். வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்மஸ் வந்தாச்சு. பெத்லஹேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு. சந்தோஷம் உற்சாகம் எங்கும் நிறைஞ்சாச்சு. தேவன் நம்மை மீட்ட நாள் தான் கிறிஸ்மஸ் என்றாச்சு. ஜாலியாக ஆடி பாடி இயேசு பாலனை வாழ்த்திடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம். அழகிய உருவாய் வந்த அன்பே இயேசு பாலன், அருளின் ஒளியை ஆசி பெற இங்கே ஓடி வாங்க. அழகிய உருவாய் வந்த அன்பர் இயேசு பாலன், அருளின் ஒளியை ஆசி பெற இங்கே ஓடி வாங்க. சிட்டுக்குருவி போல பட்டாம்பூச்சி போல பறந்திட சிறகுகள் தருவார் அதிசயமான பாலன். நாமும் சென்று நெஞ்சம் மகிழ அவரை பணிவோமே. ஜாலியாக ஆடி பாடி இயேசுபாலனை போற்றிடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம். வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்மஸ் வந்தாச்சு. பெத்லஹேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு. சந்தோஷம் உற்சாகம் எங்கும் நிறைஞ்சாச்சு. தேவன் நம்மை மீட்ட நாள்தான் கிறிஸ்மஸ் என்றாச்சு. ஜாலியாக ஆடி பாடி இயேசுபாலனை போற்றிடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம். ஜாலியாக ஆடி பாடி இயேசுபாலனை போற்றிடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடிடுவோம்.
வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்மஸ் வந்தாச்சு. பெத்லகேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு.